குடிமா.
எது போட்டு போட்டோ போட்டோ போட்டாங்க.
என்ன போட்டோ கேட்குறான்?
ஏய், நீ எடுத்து முதல்ல தானே போட்டேன். ஏதோ பால் மாதிரி அந்த இது இருக்கிறதெல்லாம் எடுத்து.
விரட்டி விடுறதுக்கு நிற்கிறான் ஒருத்தன் இங்கே. அவனை விரட்டி விடணும். என்ன பார்க்குற? ம், என்ன லுக்கு? பாலை குடிச்சிட்டு போக விட மாட்டே போல இருக்குது. அடின்ட்டு இருக்க வந்து தொட்டாவே பயந்து விடுவான். குடிமா குடிமா. பிள்ளைக்கு பசிப்பா. வாடி பாப்பா,
குட்டி பாப்பா.
குடிடி. அவனையும் பார்த்துக்குது அப்பப்போ, அவனை பார்த்துக்குது. குறும்பே, நீ தான் குடிக்க மாட்டேங்கிற. முட்டை சாப்பிட்டீல்ல நீ? வச்ச பாலை குடிக்காம இருக்கீங்க, அதான் அவள் குடிக்கிட்டு போறான். நீ குடிமா, காலி பண்ணிடு, அவனுக்கும் வைக்காத. எல்லாம் மப்பு பிடிச்சி போய் திரியிறாங்க. நீ தான் காஞ்சி போய் கிடக்குற போல. எல்லா பாலையும் குடிச்சிட்டேன். குடி குடி, இன்னும் கொஞ்சம் குடிச்சிடு, காலி பண்ணிடு. எம்டி தான் பாத்திரம் பாத்திரம் டான்ஸ் ஆடு. டடக் டடக் டடக். ஏய் பொடி. அடுத்த உங்க அம்மா என்ன இந்த பார், இந்த போனஸ் சாப்பிடு. அவன் பால் தான் குடிக்கிறா. அவளையும் விரட்டி விட்டாச்சு. போயிட்டான். நீ பாத்திரத்தை முழுங்குவ, நான் காலாங்கொளுத்து மீனே, நான் கடிக்க போறேன் நானே.
எங்க அம்மா போனே.
அத்தி, என்ன தரா தள்ளி விட்டு இறங்குன கிறுக்கு பயல தள்ளி விட்டான். அங்கே ஃப்ரிட்ஜ் மேல இருந்து குதிச்சு வந்து இங்க.
இதோ கிளம்புறேன், ரெடி ஆயிட்டேன். நான் ராபிடோ சோனி அவர் நதி ப்ரோ வந்து விட்டுருவேன்னு சொன்னாங்க. ரெடி ஆயிட்டு இருப்பா இந்நேரம்.
இது என்ன பண்ணுதீங்க?
இது என்ன பண்ணுது இங்க? இங்க என்ன பண்ணுது இது? வால் வால் அறந்த வால் வால் க்ளீன் பண்ணுது.
ஆமா, ஆனா இப்ப நான் பஸ் ஸ்டாண்ட் போகணுன்னாலே எனக்கு மறுபடியும் ரேபிடோ
யார் வால்?
ஜோரு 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 சொரிஞ்சு விடணும் அவளுக்கு.
செலவாகும். அதுல கொஞ்சம் காசு போட்டா நான்
நல்லா என்னமோ பண்ணி வச்சிருக்கா. சொரிஞ்சு சொரிஞ்சு
சரி, பாய்.
மருந்து வாங்கி ஊத்துறேன் இரு.
ரெண்டு பேருக்கும் ஒரே டைமில் ஊற்றி விட்டணும் போல இருக்கு.
ரெண்டு பேரும் வெஜ் சாப்பிட போறாங்க.
யார் அது?
இதுதான்.
அவன் இங்கே அங்கே வந்தான், இங்கே தானே இருந்தான்.
புடிச்சு அமுக்குனா கத்துறான்.
மேலே ஃப்ரிட்ஜு மேலே இருந்த செம்பை தள்ளி விட்டு என் மேலெல்லாம் தண்ணி கொட்டி விட்டு போயிட்டான். இருக்கு பையன் க்யூட் ஐயா. உனக்கே தான் வந்தது. மேலே எடுத்து நீ ஊற்றுனா என் மேலே தான் ஊற்றணும்.